ஹலோ வித் அனைவருக்கும் வணக்கம். ஈரானிடம் அணு ஆயுதங்கள் உள்ளதா? இஸ்ரேலை சூழும் மிகப்பெரிய ஆபத்து. உலக நாடுகள் பதறுவது ஏன் தெரியுமா? மத்திய கிழக்கில் தற்போது போர் மேகங்கள் சூழ்ந்திருக்கு. ஹமாஸ் ஹிஸ்புல்லா அமைப்புக்கு ஆதரவா iran தாக்குதலை ஆரம்பிச்சுள்ள நிலையில இஸ்ரேலுக்கு ஆதரவா அமெரிக்கா நிற்கிறது. இந்த நேரத்துல பலருக்கும் ஒரு கேள்வி இருந்திருக்கு. அதாவது israel மீது iran அணுகுண்டை வீசுமா என்பதுதான் அது. இதற்கான பதிலை நம்ம பார்க்கலாம். israel ஹமாஸ் ஹிஸ்புல்லா உள்ளிட்ட அமைப்புகளை குறி வச்சு தனது தாக்குதலை தீவிரப்படுத்தி இருந்தது. இந்த சூழல்ல iran நேரடியா இந்த மோதலுக்குள்ள வந்திருக்கு. அங்கு பதற்றத்தை உருவாக்கி இருக்கு. இப்படியே மற்ற நாடுகளும் இந்த விவகாரத்துல தலையிட்டா அது மூன்றாவது உலக போரா வெடிக்கும் என்பதுல சந்தேகமே இல்லை. இந்த சூழல தான் பலருக்கும் ஒரு கேள்வி இருந்திருக்கு. அதாவது israel மீது iran அணுகுண்டை வீசிவிடுமோ என்ற அச்சம் பலருக்கும் இருக்குது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஈரானுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் கூட israel மீது இதுவரை பயன்படுத்தாத ஆயுதங்களை பயன்படுத்த வேண்டியிருக்கும் என்ற ரீதியில பேசியிருந்தார். அவர் அணுகுண்டை வீசுவது தொடர்பாகவே பேசுவதா அப்போதே பேச்சுக்கள் இருந்தது. முதல்ல ஒரு கேள்வி, ஈரானிடம் அணுகுண்டு இருக்கிறதா? இதற்கு சுருக்கமான பதில் இல்லை என்பதே ஆகும். தற்போது வரை உலகில் மொத்தம் 9 நாடுகளிடம் மட்டுமே அணு ஆயுதங்கள் உள்ளது. அதிகபட்சமா அமெரிக்கா மற்றும் ரஷ்ய நாடுகளிடம் தான் அணுகுண்டு அதிகமாக உள்ளது. இரு நாடுகளிடமும் தலா 5000 அணுகுண்டுகள் இருக்கலாம் என மதிப்பிடப்படுது. அடுத்து சீனாவிடம் 400 பிளஸ், பிரான்சிடம் 250 பிளஸ், பிரிட்டனிடம் 225 பிளஸ் இங்கு அணுகுண்டு இருக்கலாம் என கூறப்படுது. மேலும் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் நாடுகளிடமும் தலா 150 பிளஸ் அணுகுண்டுகள் உள்ளது. இது தவிர israel மற்றும் வடகொரியாவிடம் அணு ஆயுதங்கள் உள்ளது. இந்த 9 நாடுகளிடம் மட்டுமே அணு ஆயுதங்கள் உள்ளது. இதுவரை ஈரானிடம் அணு ஆயுதங்கள் இல்லை. அதே நேரம் iran அணு ஆயுதங்களை உருவாக்கும் திறனுக்கு மிக நெருக்கமா இருப்பதா நிபுணர்கள் கூறியிருக்காங்க. இருப்பினும் iran இதுவரை தன்னிடம் அணு ஆயுதங்கள் இல்லை என்று தொடர்ந்து கூறி வருது. மேலும் மின்சாரத்தை உருவாக்க மட்டுமே அணுசக்தி திட்டத்தை பயன்படுத்துவதாகவும் கூறுது. ஆனா இதை israel மறுத்தே வருது. iran ரகசியமாக அணுகுண்டை தயாரித்ததாக israel நீண்ட காலமா குற்றம் சாட்டி வருது. இதன் காரணமாகவே கடந்த 20 ஆண்டுகளாக ஈரானில் உள்ள அணுசக்தி நிலையங்கள் குறிவச்சு israel தாக்குதல் நடத்தி வருது. குறிப்பாக ஈரானின் அணு ஆயுத திட்டத்தின் தந்தை என்று கருதப்படும் மோசன் பக்சரே என்பவர் 2021 AI தொழில்நுட்பத்தால் இயக்கப்படும் ரோபோ கருவியில் இணைக்கப்பட்ட இயந்திர துப்பாக்கி மூலம் சுட்டுக் கொல்லப்பட்டார். இதே போல iran அணுசக்தி திட்டங்களை குறிவச்சு israel பல சீக்ரெட் ஆபரேஷன்களை நடத்தியிருக்கு. முக்கியமா அணு ஆயுதங்களை உற்பத்தி செய்ய ஏதுவா iran அதிக அளவில் செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை தயாரித்து வருது. இந்த செறிவூட்டப்பட்ட யுரேனியம் அணு உலைகளுக்கு எரிபொருளா பயன்படுத்தப்படுது. இது மட்டுமல்ல, அணு ஆயுதங்களுக்கும் பயன்படுத்தப்படுகிறது. ஒபாமா அதிபராக இருந்த 2015 இதை தடுக்க ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டது. அதாவது செறிவூட்டப்பட்ட யுரேனியம் உற்பத்தியை குறைச்சா iran மீதான சர்வதேச தடைகள் விலக்கிக் கொள்ளப்படும் என்று ஒப்பந்தம் போடப்பட்டது. ஆனா 2018 ட்ரம்ப் இந்த ஒப்பந்தத்திலிருந்து அமெரிக்க வெளியேறுவதா அறிவிச்சாரு. இதே அடுத்துதான் iran தனது செறிவூட்டப்பட்ட யுரேனியம் உற்பத்தியை மேலும் அதிகரிச்சது. எதை நோக்கி செல்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்காவுடனான ஒப்பந்தத்தின்படி 3.67% தூய்மையான செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை iran உற்பத்தி செய்யலாம். ஆனா அந்த ஒப்பந்தம் காலாவதியான நிலையில இப்போது iran 83.7% தூய்மையான செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை உற்பத்தி செய்துள்ளதாக கூறப்படுது. பொதுவா 3 முதல் 5% வரை செறிவூட்டப்பட்ட யுரேனியம் தான் அணு ஆலைகளுக்கு பயன்படுத்தப்படும். அணு ஆயுதங்களை தயாரிப்பதற்கு யுரேனியத்தை 90% செறிவூட்ட வேண்டும். இதை வைத்து பார்க்கும்போது iran எதை நோக்கி செல்கிறது என்று தெரியுது. தற்போது ஈரானிடம் அணு ஆயுதங்கள் இல்லை என்ற போதிலும் இன்னும் 1 அல்லது 2 ஆண்டுகள்ல அந்த நிலை மாறலாம் என்கிறாங்க வல்லுநர்கள். முக்கியமா எங்களை தொட்டா இஸ்ரேல்னு சொல்லிக்க எதுவும் இருக்காது, iran கடும் எச்சரிக்கை. முக்கியமா israel மீது iran நடத்தியுள்ள தாக்குதல் சர்வதேச அளவில் பெரும் விவாதங்களை கிளப்பியிருக்கு. இதற்கு பதிலடியை நாங்கள் நிச்சயம் கொடுப்போம் என்று israel பிரதமர் நெதன்யாகு அறிவித்திருக்கிறார். அப்படி மட்டும் ஏதாவது நடந்தா அப்புறம் israel என சொல்லிக்கொள்ள மிச்சம் மீது எதுவும் இருக்காது என iran எச்சரித்திருக்கிறது. பாலஸ்தீன விடுதலை அமைப்பான ஹமாஸுக்கு பயிற்சி கொடுத்தது ஹிஸ்புல்லா தான். ஹிஸ்புல்லாவை உருவாக்கியது iran. ஆக israel பாலஸ்தீன மோதல்ல iran சம்பந்தப்பட்டிருக்கிறது. ஆனா கடந்த ஓராண்டா iran இதுல பெரிதா தலையிடவே இல்லை. இது இஸ்ரேலுக்கு கொஞ்சம் வசதியா போய்விட்டது. எனவேதான் தனது தாக்குதலை israel ராணுவம் விரிவுபடுத்துச்சு. ஒரு கட்டத்துல எல்லை மீறி அது ஈரானுக்குள்ள நுழைஞ்சு ஹமாஸ் தலைவரை கொன்றது. இது iran நாட்டின் பாதுகாப்பு அச்சுறுத்தலாக கருதப்பட்டது. எனவேதான் அடுத்த நாளே israel மீது சில ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தியது iran. அதன் பின்னர் சர்வதேச நாடுகள் இந்த விவகாரத்தில் தலையிட்டு ஈரானை அமைதிப்படுத்துச்சு. இப்படி இருக்கையில் தான் லெபனான் விவகாரத்துல israel மூக்க நுழைச்சது. ஹமாஸ்க்கு உதவும் ஹிஸ்புல்லாவை அழிக்கிறோம் என்று கூறி லெபனான் மீது அதிகாரப்பூர்வ போரை அறிவிச்சாரு நெதன்யாகு. இந்த அறிவிப்பு லெபனானுக்கு மட்டுமல்ல ஈரானுக்கும் அச்சுறுத்தலாகும். ஏன்னா இப்போது இருக்கும் லெபனானை கண்ட்ரோல் வைத்திருப்பது ஹிஸ்புல்லா தான். ஹிஸ்புல்லாவை உருவாக்கியது iran. எனவே லெபனான் போருக்காக iran களத்தில் குதிச்சிருக்குது. 2 நாட்களுக்கு முன்னாடி விட்ட ஏவுகணையில சுமார் 200க்கும் அதிகமான ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை iran பயன்படுத்தி தாக்குதல் நடத்தியிருக்கு. இதுல israel நாட்டோட ராணுவ தளங்கள் பல அழிக்கப்பட்டிருப்பதாகவும் இந்த தாக்குதல் வெற்றி அடைந்துள்ளதாகவும் iran கூறியிருக்கு. ஈரானின் இந்த நடவடிக்கைக்கு அமெரிக்கா, பிரிட்டன், ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகள் கண்டனம் தெரிவிச்சிருக்கு. iran ஏவுகணைகளை இடமறித்து தாக்க israel மற்றும் அதனை சுற்றியுள்ள நாடுகளில் நிலைநிறுத்தப்பட்டுள்ள அமெரிக்க ராணுவ துருப்புகளுக்கு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. iran தாக்குதல் அடுத்து பாதுகாப்புத்துறை அதிகாரிகளிடம் அவசர ஆலோசனை மேற்கொண்ட நெதன்யாகு iran தவறு செய்துவிட்டது. ஹமாஸும் காசாவும் எப்படிப்பட்ட பாடத்தை கற்றுக்கொண்டதோ அதை ஈரானும் விரைவில் கற்கும். எங்களை பாதுகாத்துக் கொள்ளவும் பதில் தாக்குதல் தொடுக்கவும் உறுதியா இருக்கிறோம் என்று எச்சரித்திருக்காரு. ஆனா iran இந்த எச்சரிக்கையை பொருட்படுத்தவே இல்லை. எங்கள் நாட்டின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டா israel என சொல்லிக் கொள்வதற்கு எந்த நாடும் இருக்காது என்று iran நாட்டின் மேஜர் ஜெனரல் முகமது பாகேரி கூறியிருக்காரு. நேற்று வரை israel பாலஸ்தீனா என இருந்த போர் தற்போது israel விஸ் iran என மாறியிருக்கு. இது மத்திய கிழக்குல பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு. இரண்டு நாடுகளும் ராணுவ ரீதியா வலிமையான நாடுகளாகும். எனவேதான் இரண்டும் போரில் தீவிரமா இறங்கினா மத்திய கிழக்குல கடுமையான பாதிப்பு ஏற்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. முக்கியமா ஒரு மனிதனின் ஈகோ, கெட்ட அரசியல் உலக நாடுகளையே போருக்கு இழுக்கும் அபாயம். இஸ்ரேலால வந்த சிக்கல் இதுதான். முக்கியமா israel மீது iran தாக்குதல் நடத்தியிருக்கு. இது ஈரானின் தாக்குதல் அல்ல, இது ஈரானின் பதிலடி. லெபனான்ல israel தாக்கியது. iran, காசா, ஹிஸ்புல்லா, ஹமாஸ் தலைவர்களை israel கொன்றதற்கு பதிலடியா iran இந்த தாக்குதலை மேற்கொண்டிருக்கு. இதற்கெல்லாம் வேறொரு காரணம் இருக்கு, அது ஈகோ. ஒரு மனிதனின் ஈகோ, கெட்ட அரசியல் இந்த மோசமான சூழலுக்கு காரணமா மாறி இருக்கு. அந்த மனிதர் இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு. israel இந்த போர் விவகாரத்தை மிக தவறா கையாண்டு வருது. முதல்ல பாலஸ்தீனம் மீது விடாமல் தாக்குதல் நடத்தி வருது. கடந்த 2007ஆம் ஆண்டு முதல் பாலஸ்தீனத்தின் காசா பகுதி இஸ்ரேலிய ராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்து வருது. இங்கே israel தொடர்ந்து தாக்குதல் நடத்தி பாலஸ்தீனர்களை கொண்டு வருது. இந்த கட்டுப்பாடுகளை எதிர்த்து ஹமாஸ் என்னும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பானது கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி israel மீது ஏவுகணை தாக்குதல் நடத்துச்சு. இதுல 1500 இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டனர். இதற்கு உடனே israel பதிலடி கொடுத்தது. ஹமாஸை அழிப்பது முதன்மையான நோக்கம் என்று முழக்கமிட்டு israel போர தொடங்குச்சு. முக்கியமா மோசமான செயல்பாடும் நெதன்யாகும். போர்ல இதுவரை 38,000க்கும் அதிகமான காசா மக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. இது காசா மக்களின் மொத்த மக்கள் தொகையில 1.7% ஆகும். அதே போல 3.7% மக்கள், அதாவது 86,000 பேர் போரால் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. இந்த போர்ல ஹிஸ்புல்லா அமைப்பு பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக செயல்பட்டு வந்தது. அதாவது பாலஸ்தீனத்துக்காக எப்படி அந்த நாட்டின் ஹமாஸ் போராடி வருதோ அதே போல லெபனானில் இருந்து இயங்கி வரும் அமைப்பு தான் ஹிஸ்புல்லா. இது சுதந்திர பாலஸ்தீன கொள்கையை ஆதரிச்சு வருது. எனவே ஹமாசுடன் சேர்ந்து இஸ்ரேலுக்கு எதிராக செயல்பட்டு வந்தது. இஸ்ரேலின் தொடர் தாக்குதல் காரணமா ஹிஸ்புல்லா அமைப்பின் கமாண்டர் புவாட் ஷுக்கர் பலியானார். இதற்கு அடுத்த நாளே iran நாட்டில் வச்சு ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியை israel போட்டு தள்ளிச்சு. அதோடு கடந்த ஏப்ரல் 1ஆம் தேதி சிரியாவில் இருக்கும் iran தூதரகம் மீதும் israel தாக்குதல் நடத்துச்சு. இஸ்ரேலிய படைகள் கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி சிரியா தலைநகர் டமாஸ்கஸ் மற்றும் சிரியா வடக்கு நகரமான அலப்போவில் உள்ள விமான நிலையங்கள் மீது ஏவுகணை தாக்குதலை israel நடத்துச்சு. சிரியாவில் உள்ள iran தூதரகத்தில் israel தாக்குதல் நடத்துச்சு. அங்கே iran ராணுவ அதிகாரிகளின் கூட்டம் அப்போது நடந்தது. ஈரானிய ராணுவ தளபதிகள் டமாஸ்கஸில் உள்ள ஈரானின் தூதரக வளாகத்துக்குள்ள ஒரு உயர்மட்ட கூட்டத்தை கூட்டுவது பாதுகாப்பானது என்று நினைச்சு அங்கே கூட்டத்தை நடத்தி கொண்டிருந்தாங்க. சர்வதேச விதிகளின்படி தூதரகங்களை தாக்கக்கூடாது. இதனால அங்கே iran ராணுவ அதிகாரிகளின் கூட்டம் நடந்தது. ஆனா சர்வதேச UN விதிகளை மீறி தூதரக வளாகத்தின் மீது வான்வழி தாக்குதலில் israel ஈடுபட்டது. இதுல 7 ஈரானிய அதிகாரிகள் கொல்லப்பட்டாங்க. ஈரானின் உயர்மட்ட ராணுவ அதிகாரிகளின் ஒருவரான பிரிகேடியர் ஜெனரல் முகமது ரசா ஜாகேதி கொல்லப்பட்டார். இவர் புரட்சிகர காவல் படையின் மூத்த தளபதி ஆவார். israel கடந்த சில வாரங்களாகவே iran ஆதரவு அமைப்பான ஹிஸ்புல்லா மீது பல்வேறு தாக்குதல் நடத்துச்சு. கடந்த ஒரு மாதமாக ஹிஸ்புல்லா இயக்கத்தை கதிகலங்க வச்சு வருது israel. சமீபத்தில் தான் பேஜ தாக்குதலை நடத்துச்சு. அதைத் தொடர்ந்து ஹிஸ்புல்லா இயக்கத்தினர் இருக்கும் பெய்ரூட்ல israel தொடர் ஏவுகணை தாக்குதலை, வான்வழி தாக்குதலை நடத்தி வருது. இப்படிப்பட்ட நிலையில் தான் லெபனானில் இருக்கும் ஹிஸ்புல்லா இயக்கத்தினர் தலைவர் ஹசன் நஸ்ருல்லா கடந்த வெள்ளிக்கிழமை கொல்லப்பட்டார். அவரது பதுங்குழியை குறிவச்சு israel நடத்திய வான்வழி தாக்குதலில் ஹசன் நஸ்ருல்லா கொலை செய்யப்பட்டார். இந்த தாக்குதல் எல்லாவற்றுக்கும் தான் தற்போது iran பதிலடி கொடுத்திருக்கு. israel iran இடையே பயங்கரமான போர் மூண்டிருக்கு. இத்தனை நாளும் இரண்டு நாடுகளுக்கு இடையில் புகைச்சல் இருந்து வந்த நிலையில தற்போது israel மீது iran ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருக்கு. இதற்கெல்லாம் காரணம் நெதன்யாகு ஈகோ. முதல்ல அவர் இந்த போரை உள்நாட்டில் தனது ஆட்சி நீடிக்க சாதகமா பார்க்கிறாரு. தனக்கு எதிராக அரசியல் சூழல் ஏற்படாமல் இருக்க வேண்டும் என பார்த்துக் கொள்றாரு. ஈகோ காரணமா இஸ்ரேலை மட்டுமன்றி உலக நாடுகளையே போருக்குள் இழுக்க தொடங்கியிருக்காரு. நெதன்யாகு நினைச்சிருந்தா அமைதி பேச்சுவார்த்தைகள் நடத்திருக்கலாம். ஆனா அதை அவர் செய்யவே இல்லை. ஒரு நாடு போரில் ஈடுபட்டா அந்த நாட்டு தலைவருக்கே இது சாதகமாக இருக்கும். அப்படிதான் நெதன்யாகு இந்த போரை தனக்கு சாதகமா பயன்படுத்தி வர்றாரு.